குடியாத்தம் நகராட்சி அலுவலகத்தில் உலக தாய்மொழி நாள் உறுதிமொழி ஏற்றுதல் நகர்மன்ற தலைவர் பங்கேற்பு. உலக தாய்மொழி நாள் முன்னிட்டு வேலூர் மாவட்டத்தில் உள்ள அரசு அலுவலகங்களில் உறுதிமொழி ஏற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக குடியாத்தம் நகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் தலைமையில் அரசு அதிகாரிகள் உறுதிமொழியினை ஏற்றுக்கொண்டனர். இதில் நகராட்சி ஆணையாளர் மங்கையர்கரசன், மூத்த நகர்மன்ற உறுப்பினர் ஆட்டோ மோகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கையொப்பமிடுவோம். குழந்தைகளுக்கு தமிழ் மொழியில் பெயர் சூட்ட பரப்புரை செய்திடுவோம். இணையற்ற தமிழுடன் இணைய தமிழையும் காத்து வளர்ப்போம் என்று உலக தாய்மொழி நாளான இன்று உளமாற உறுதி கூறுகிறேன்.